கோழிக்கு அடை வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு குண்டாவை போட்டு மூடி வச்சுருந்தோம். கொஞ்சம் திறக்கிற மாதிரி தான். சரி 2 நாள் ஆயிடுச்சு, இந்த குண்டாவை வந்து திறந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே என்ன இருக்குது பாருங்க, முயல் உட்காந்துருக்குது. எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கிறான். இவனை கொண்டு போய் விடலான்னு பார்த்தா கொஞ்சம் காயம் சரியாகட்டும் அப்புறம் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். குண்டாக்குள்ளே போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்கான் பாருங்க. கோழியை காணா முயல் உட்காந்துருக்குது. ஓ சோ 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 சோ. இவன் தான் அந்த குட்டி பையன். காலில் அடிபட்டிருக்கு பாருங்கள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மருந்தெல்லாம் போட்டு விட்டேன். கொஞ்சம் ஆறிடுச்சு, ஓடுறான். இனி ஒரு 2-3 நாள் பார்த்துட்டு கொண்டு போய் காட்டுக்குள்ளே விட்டுறணும். பாவம், அவங்க அம்மா அப்பாலாம் தேடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா தான் இருப்பாங்க, அப்பா பண்ணைக்கு போய் இருக்காங்க.
உங்கள் அப்பா தான் பண்ணைக்கு போவார், இவங்க அப்பா பண்ணைக்கெலாம் போக மாட்டார். இவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வரக்காக போவார். ஏண்டா இப்படி தானே?
நான் கேர் போட்டு சாப்பிடுவேன்.
கேரட்லாம் சாப்பிடலடா, பால் ஊற்றி வச்சான் அதான் குடித்தான். சரி நீ உள்ளுக்குள்ளேயே போய் ஒளிஞ்சிக்கோ. ஓகே போ.